Hi friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் வந்து சோயா kolaurundai எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் நம்ம செஞ்சால் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் இதுக்கு வந்து 50 கிராம் அளவுக்கு சோயா எடுத்திருக்கேன். அந்த சோயா வந்து நம்ம வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா வந்து சூடு பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஃப்ளஃபியாக வந்ததுக்கப்புறம் இதை வந்து தண்ணியிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம சேர்த்து இதோடு சேர்த்து தான் வந்து சோயாவோடு சேர்த்து தான் அரைக்க போகிறோம். சோயா வந்து நம்ம அரைக்கிறதுக்கு சேர்க்கும்போது நல்லா புழிஞ்சு சேர்த்துக்கணும், தண்ணி இல்லாமல். இப்போ வந்து நான் சின்ன ஜாரில் 2 பேட்சாக அரைக்க போகிறேன். இதே அளவு தான், நீங்கள் பெரிய ஜாராக இருந்தால் மொத்தமாக போட்டு அரைச்சிக்கலாம். இந்த சோயாவை நம்ம புழிஞ்சு சோயாவை சேர்த்துட்டு அது கூடவே வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10லேருந்து 12 பல், அதே மாதிரி பூண்டு வந்து ஒரு 6லேருந்து 7, இஞ்சி வந்து ஒரு பெரிய துண்டை எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. மசாலா பொருளில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூளும், கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு பட்டை, 2 வந்து கிராம்பு, ஒரு ஏலக்காய், அரை ஸ்பூன் வந்து சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. இது கூடவே வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா அரைச்சிக்கலாம். இந்தளவுக்கு வந்து நான் 2 பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். அது கூடவே கொத்தமல்லி தழை வந்து சின்னதாக நறுக்கி அதில் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து ட்ரையாக வந்து அரைச்சி வச்சுருக்கேன், பொட்டுக்கடலை மாவு. அதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நம்மளுக்கு கெட்டியாக அந்த ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு வந்து நம்மளுக்கு கெட்டியாக வரணும் உருண்டை பிடிக்கிறதுக்கு, அந்தளவுக்கு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து இப்படி உருண்டை பிடிச்சோம்னா உருண்டை வரணும். ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் 2 ஸ்பூன் அரிசி மாவு கூட சேர்த்து கெட்டியாகிற அளவுக்கு போட்டுட்டு உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு இதில் சேர்த்து நீங்கள் பிசைஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து உருண்டை எல்லாமே வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டே உருண்டையெல்லாம் வந்து நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு மீடியம் சைஸில் வந்து பிடிச்சி வச்சிங்கனாலே போதும், அதுவே வந்து சரியாக இருக்கும். மீடியம் சைஸில் போட்டிங்கன்னா தான் வந்து நல்லா வேகும். ரொம்ப பெருசாக போட்டால் உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து வேகாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து உருண்டைகள்லாம் வந்து என்ன பண்ணிக்கிட்டேன்னா, இதை வந்து நம்ம ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணுறதான்னு போகிறோம். அதனால் வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாக விட்டுருங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. அதாவது ஒரு மொதல் ஃபஸ்ட்டு வந்து 5 உருண்டை போடுங்க. 5ஓ 4ஓ போட்டிங்கன்னா அது வந்து பிரிஞ்சு வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மறுபடியும் அடுத்த பேட்ச் போடும்போது கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்தி கொஞ்சம் பிசைஞ்சிட்டு மறுபடியும் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். அதுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா திருப்பி போட்டு 2 சைடு ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உண்மையாகவே ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கனுக்கும் இதுக்கும் வந்து டிஃப்ரெண்ட்டே இருக்காது, அந்தளவுக்கு டேஸ்ட்டு வந்து செமையாக இருக்கும்.
அதே மாதிரி வந்து சோயாவில் வந்து ஒமேகா ஃபேட்டி ஆசிட் நிறையா ப்ரோட்டீனும் இருக்குது. 100 கிராம்லேயே வந்து நம்மளுக்கு 50 கிராம் அளவுக்கு ப்ரோட்டீன் இருக்குது. கண்டிப்பாக வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து லஞ்ச்லேயோ டின்னர்லேயோ வந்து நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.